ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். பரிவர்த்தனை யோகம் என்றால் என்ன? அது என்ன சார் பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு கேட்குறீங்களா? பரிவர்த்தனை யோகம் என்றால், அதாவது காசு பணம் துட்டெல்லாம் இப்போ தான் வந்துச்சு. பண்டைய காலங்களில் பண்டம் மாற்று முறை தான் நடந்தது. காசு ரூபாய்னா என்னன்னே தெரியாது. ஒருத்தர் நெல் விளைய வச்சுருப்பார், ஒருத்தர் கோதுமை விளைய வச்சுருப்பார், விளைச்ச விளைய வச்சுருப்பார். நீ அரிசியை கொடு, நான் கோதுமையை கொடுக்குறேன் அப்படின்னு பண்டம் மாற்று முறை, பரிவர்த்தனை. இதை கொடுத்து அதை வாங்கிக்கிறது, இப்படித்தான் கொடுத்து வாங்கிட்டு இருந்தாங்க. காசு பணம் துட்டு ரூபாயெல்லாம் பண்டைய காலத்தில் கிடையாது. இதைத்தான் பரிவர்த்தனை, ஒன்றை கொடுத்து இன்னொன்றை பெறுவது அப்படிங்கிறாங்க. இங்கே ஜாதகத்தில் பரிவர்த்தனை என்றால் ஒரு கிரகம் இன்னொரு ராசியில் உட்காந்து அந்த ராசிக்கு இடம் கொடுத்தவர் இவர் வீட்டில் இருக்கிறது. உதாரணத்திற்கு மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய், ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த செவ்வாயின், அதாவது மேச ராசியிலே செவ்வாய்க்கு அதிபதி சுக்கிரன் வீட்டிலேயும், சுக்கிரனுக்கு அதிபதி ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன் மேசத்திலேயும் அமர்ந்து விட்டால் பரிவர்த்தனை யோகம் பெற்று விடுகிறது. அதாவது மேசராசி. இன்னொன்றையும் பார்ப்போம். ஒருத்தர் மேசராசி, மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் பன்னிரெண்டாம் இடமான மீனத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். மீனராசிக்கு அதிபதி குரு மேசத்தில் வந்து உட்காந்துட்டார். அப்போ இவர் வீட்டில் அவரும் அவர் வீட்டில் இவரும் மாறி உட்கார்ந்தால் பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு சொல்லிடலாம். குருவின் வீட்டில் செவ்வாயும் செவ்வாயின் வீட்டில் குருவும் அமர்ந்தால் பரிவர்த்தனை யோகம் கிடைத்துவிடும். அதுவும் கேந்திரஸ்தானமான ஒன்று நான்கு ஏழு பத்தாம் இடங்கள் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் இந்த பரிவர்த்தனை யோகத்தை முழு பலனை கொடுத்துவிடும், அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்துவிடும் என்றே சொல்லி சொல்லிடலாம். திரிகோணஸ்தானங்களான ஒன்று ஐந்து ஒன்பதாம் இட அதிபதிகளும் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் இந்த யோகா அமைப்பை பெறுவார்கள். இப்போ உதாரணத்திற்கு ஒருத்தர் மேசராசி, ஐந்தாம் இடம் யார்? சிம்மத்தின் வீடு. சிம்மத்திற்கு ஆட்சி பெற்ற கிரகம் சூரியன். சூரியன் செவ்வாய் வீட்டிலேயும் செவ்வாய் சூரியன் வீட்டிலேயும் சிம்மத்திலேயும் அமர்ந்திருந்தால் இந்த பரிவர்த்தனை யோகம் ஏற்படும். ஒன்றும் ஐந்தும். அடுத்தது ஒன்பதாம் இடம் திரிகோணஸ்தானம் அல்லவா? மேசராசி. ஒன்பதாம் இடம் தனுசு ராசி, குரு. இந்த குரு மேசத்திலேயும் மேசத்திற்கு அதிபதியான செவ்வாய் தனுசுலேயும் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து விட்டால், திரிகோண ஸ்தானத்தில் அமர்ந்து விட்டாலும் இந்த பரிவர்த்தனை யோகம் முழுமையாக வேலை செய்துவிடும் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடம் இவர்கள் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் யோகங்களை கொடுப்பதில் சற்று பின்தங்கி விடுவார்கள். யோக பலன்கள் சற்று குறைந்து காணப்படும். பலன்களை குறைத்து விடுவார், கம்மியாக்கி விடுவார். ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இட அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றிருந்தால். இப்போ இந்த ஒரு ஜாதகத்தை பாருங்க. இது ஒரு மகர லக்கண ஜாதகம், மேச ராசி. செவ்வாயின் வீட்டில் சந்திரனும் சந்திரன் வீடான கடகத்தில் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார்கள். அப்போ லக்கணத்திற்கு கேந்திரத்தில் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். அப்போ பரிவர்த்தனை யோகத்தை முழுமையாக இந்த ஜாதகருக்கு கொடுத்து விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். அதாவது செவ்வாயின் வீட்டில் சந்திரனும் சந்திரன் வீட்டில் செவ்வாயும் மாறி மாறி அமர்ந்திருப்பதால் இந்த பரிவர்த்தனை யோகம், அதுவும் லக்கணத்திற்கு ஒன்று நான்கு ஏழு பத்து கேந்திரங்களில் பரிவர்த்தனை பெற்றிருப்பதால் இங்கே பரிவர்த்தனை யோகம் முழுமையாக வேலை செய்து இந்த ஜாதகருக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுத்துவிடும். அதுவும் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கும் பொழுது மிக மிக யோகத்தை கொடுத்துவிடும். இப்போ சந்திரனும் செவ்வாயும் மாறி மாறி உட்காந்துருக்கிறாங்க. இப்போ செவ்வாயும் ஆட்சி சந்திரனும் ஆட்சி அப்படின்னு எடுத்துக்கிறலாம். அப்போ கேந்திரத்தில் ஆட்சி பெற்றதாக நம்ம எடுத்துக்கொண்டால் அந்த கிரகங்கள் பரிவர்த்தனை யோகத்தை முழுவதுமாக செய்துவிடும். இந்த ஜாதகத்தில் சந்திரனும் செவ்வாயும் ஆட்சி பெற்ற நிலையில் இருப்பதாக நாம் அறிந்து கொள்ளலாம். இதில் சூப்பர் பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, லக்கணத்திற்கு கேந்திரம் அல்லது திரிகோண அதிபதிகள் பரிவர்த்தனை அடைந்தால் அந்த சூப்பர் பரிவர்த்தனை யோகத்தை கொடுத்து விடுவார். எதிலும் ஜெயம், எங்கேயும் வெற்றி. வெற்றிக்கனியை இவர்கள் பறித்து கொண்டே இருப்பார்கள். பெயர் புகழ் செல்வாக்கு இவர்களுக்கு எங்கிருந்து வருகிறது என்றே சொல்ல முடியாது. பணம் கொட்டோ கொட்டோ என்று இவர்களுக்கு கொட்டிக்கொண்டே இருக்கும். பணமழை பொழியும். இதுதான் இந்த பரிவர்த்த யோ பரிவர்த்தனை யோகத்தின் சிறப்பு அம்சங்கள். உங்கள் ஜாதகத்திலையும் இந்த மாதிரியான பரிவர்த்தனை யோகம் இருக்குதான்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பரிவர்த்தனை யோகம் இருந்தால் அதற்கான திசா புத்திகள் வர வேண்டும். இப்போ நான் மகர லக்கணம், ஏழாம் இடத்திலே சந்திரன் வீட்டில் செவ்வாய், நான்கிலே மகர லக்கணத்திற்கு நான்காம் இடத்திலே மேசத்திலே சந்திரன். ஆக சந்திர திசையோ செவ்வாய் திசையோ அல்லது லக்னாதிபதி திசை, மகர லக்கணத்திற்கு அதிபதி யார் என்று பார்த்தால் சனி பகவான். சனி திசையோ செவ்வாய் திசையோ அல்லது சந்திர திசையோ நடக்கும் பட்சம் இந்த ஜாதகருக்கு பரிவர்த்தனை யோகத்தை கொடுத்து முழுமையான அதிர்ஷ்டங்களை பெற்று வாழ்வில் ஒரு உன்னதமான உயர்நிலைக்கு வந்து விடுவார் என்றே சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.